ஏண்டி?
ஆ வாங்க.
டீ கடையில் என் ஃப்ரெண்டு முருகனை பார்த்தேன்.
ஆ.
அவன் வீட்டு பக்கத்தில் ஒரு பையன் இருக்கானா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறானா.
ஆ.
எனக்கு என்னமோ நல்ல வரன் மாதிரி இருக்கு. நம்ம பொண்ணுக்கு அங்கேயே முடிச்சிடலாமா?
ஆமாங்க, அவளுக்கு வயசாயிட்டே இருக்கு.
ஆ
அவ கூட படிச்ச பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாம், சரி சரி.
பண்ணிடலாங்க.
ரெண்டு பேரும் யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க?
உனக்குதா.
உனக்கு தான்.
எனக்கா?
ஆ.
ம் சரி, அப்போ எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுங்க.
1 லட்சமா?
1 லட்சமா?
ம்.
எதுக்கு?
எதுக்கு?
ஆமாம், பின்ன நீங்கள் கல்யாணம்னு சொன்னால் அப்படியே நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா? நான் ரெடியாக வேண்டாம். நான் எனக்கு பியூட்டி பார்லர் போகணும், ஹேரை கரெக்ட் பண்ணணும், ஃபேஸை கரெக்ட் பண்ணணும், எவ்வளோ விஷயம் இருக்குது.
ஆ
நானே ஏதோ கம்மியாக 1 லட்ச ரூபா தானே கேட்குறேன்.
ஆ
அம்மா இது இப்போ பண்ண வேணா, பொறுமையாகவே பண்ணிக்கலாம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
உனக்கு என்ன வயசாயிடுச்சு? ஆ, நீ போம்மா, ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தல, போய் பாரு.
ம்.
ம் சரி, ஓகே.
என்னங்க இவ
என்னடி இப்படி சொல்றா? ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறது இப்படி பேசுனா?
இப்படி பேசுறா? ராஜி, நாளைக்கு உன்னை மாப்பிள்ளை பார்க்க வராங்க.
ம்.
காலையில சீக்கிரமா ஏஞ்சி அழகா மங்களகரமா ரெடி ஆயிடணும்.
மாப்பிள்ளை பார்க்க வராங்களா? ம்.
கடவுள் புண்ணியத்துல மாப்பிள்ளை கொண்டு பிடிச்சிச்சுன்னா உன் லைஃபே செட்டில் ஆயிடும்.
ஆ ஆ.
தேவையில்லாத மனசு போட்டு குழப்பிக்காத.
ம்.
சீக்கிரமா போய் பாடு. அப்பதான் காலைல சீக்கிரமா ஏந்துக்க முடியும்.
சரிம்மா.
ம், போ.
ம்.
ராஜி, ராஜி,
அன்புள்ள அப்பா அம்மா, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அதனால நான் அவர் கூடயே போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க, நானும் பத்திரமா தான் இருப்பேன். அதனால தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
என்னங்க அது?
உன் பொண்ணு லெட்டரை எழுதி வச்சுட்டு அவன் கூடயோ ஓடி போயிட்டாடி.
ஆ, ஐயோ, என்னங்க இவ இப்படி பண்ணிட்டா?
எல்லாம் உன் வளர்ப்பு தான்.
பாவி பாவி, இதுக்கா இவளை பெத்தி வளர்த்தோம் நம்ம?
நான் அப்பயே சொன்னேன், அவளை ஃபாலோ பண்ணி என்ன பண்றா பாருன்னு சொன்னேன். நீ எதனா கேட்டியா என் பேச்ச?
எங்கெங்க அவ சொல்ற பேச்சு கேக்குறா? ம்
சரிவா, எங்கன்னா போய் தேடி பார்ப்போம்.
ம்.
அம்மா, ஸ்வேதா இருக்கால, அவளை கல்யாணம் பண்ணி வச்சப்போ அவ வீட்டில் வந்து 100 பவுன் நகை போட்டாங்களாம்.
ஆமா.
என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நீங்கள் எவ்வளோ நகை போடுவீங்க?
என்னடி, மாப்பிள்ளை எவ்வளோ கேட்குறாங்களோ பார்த்து கொடுக்க வேண்டியதுதான். உன் தங்கச்சி இருக்குல்ல.
அம்மா, இப்போ எனக்கு கல்யாணம்னு வச்சுக்கோயேன், நீ வந்து அந்த மாங்காய் டிசைனில் ஒரு கம்மல் வச்சிருப்பல்ல, அந்த கம்மல் எனக்கு கொடுத்துருவியா?
ம் ம், எடுத்துக்கோமா, கம்மல் தானே, வாங்கிக்கோ.